ஜனநாயகவாதிகள். இதையெல்லாம் பேரன்பு கொண்டு பெருந்தன்மையோடு சகித்துக் கொண்டு இருப்பதால் வருகிற விளைவு, காவிரி நதிநீர் உரிமையில் தமிழர்களுக்கு பங்கில்லை. ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது என்கிறார்கள் கர்நாடகாவை ஆளுகிற முதல்வர், துணை முதல்வர். ஆனால் அந்த ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது என்று தர மறுக்கிற காங்கிரசின் வெற்றிக்கு இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் போய் வாக்கு கேட்பதில் நமக்கு சிக்கல் இல்லை. ஆனால் தமிழ் மக்களினுடைய வாக்கை பெற்று அதிகாரத்திற்கு வந்து தமிழ்நாட்டின் முதல்வராக இருக்கிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு தண்ணி தர மறுக்கிற ஒரு கட்சியை ஆட்சியில் அமர்த்துவதற்கு கர்நாடகாவில் வாழ்கிற தமிழ் மக்களின் வாக்கை காங்கிரஸ் கட்சிக்கு செலுத்துங்கள் என்று கேட்பது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாது தமிழ்நாட்டுக்கு என்று சொல்லுகிற போது உனக்கு உன்னோடு கூட்டுமில்லை, உனக்கு ஒரு சீட்டுமில்லை என்று வெளியேறி வர ஏன் இவர்களுக்கு துணிவில்லை? 450 TMC தண்ணீர் கர்நாடகாவில் இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருந்தது காவிரியிலே. அந்த உரிமை பறிபோவதற்கு யார் காரணம்? அது பத்தாது என்று உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த பெருந்தகை ஐயா கலைஞர் அவர்கள். அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் இந்த வழக்கை திரும்ப பெறுங்கள் என்று சொன்னவுடன் ஆட்சி அதிகாரம் பறிபோய்விடும், ஆட்சியை கலைத்து விடுவார் என்று அச்சப்பட்டு அற்ப பதவிக்காக அந்த வழக்கை திரும்ப பெற அன்னைக்கு பறிபோனது தமிழர்களுடைய காவிரி நதிநீர் உரிமை. இன்னைக்கு 150 TMC 100 TMCக்கு முட்டிக்கால் போட்டு ஒவ்வொரு தடவையும் மண்டியிட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு விட்டது. காவிரி தண்ணீர் என்றால் அங்கே வாழ்கிற தமிழர்களை அடித்து விரட்டுகிறார்கள். அவர்கள் கடைகளை தீ வச்சு கொளுத்துகிறார்கள், நிலங்களை விளை நிலங்களை தீ வச்சு எரிக்கிறார்கள். இதை கேட்பதற்கோ தடுப்பதற்கோ எவரும் இல்லை.